குவான்டிட்டியில் வந்து tonnage vs unit, அதாவது நம்ம வாங்கக்கூடிய கட்டுமான பொருட்களை சுமந்து வர லாரியில வந்து கட்டுமான பொருட்களை வந்து குவாரியில் எடுக்கும்போது வந்து டன்னேஜ், அதாவது வேமெண்ட்ல எடை போட்டு டன்னேஜில் வாங்கி வாடிக்கையாளரை உங்களுக்கு வந்து அதை யூனிட்ல இறக்குறாங்க. ஸோ இதில் வந்து அளவுல வந்து நம்ம எப்படி நஷ்டம் அடைகிறங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். Tonnage vs unit. First நம்ம டன்னேஜ் என்னங்கிறத பார்க்கலாம். டன்னேஜ்ங்கிறது ஒரு லாரியோட மொத்த எடை, அதாவது ஒரு கட்டுமான பொருட்களை சுமந்து வர லாரியோட எம்டி வெயிட், லோடு வெயிட், இதை வந்து கணக்கீடு தான் வந்து நம்ம டன்னேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். யூனிட்டுங்கிறது கட்டுமான பொருட்களை சுமந்து வர லாரி மேலே ஏறி நின்று நீளம், அகலம், உயரம் இந்த மூணையும் வந்து நம்ம கணக்கிட்டு வண்டியில எவ்வளவு மெஷர்மெண்ட் இருக்குங்கிற பார்க்கறதா வந்து யூனிட். தற்போது அனைத்து கிரஷர்லையும் கட்டுமான பொருட்களை வந்து டன்னேஜ் முறையில் தான் விற்பனை செய்கிறாங்க. ஸோ ஒரு லாரி வைத்திருக்கிறவங்க கட்டுமான பொருட்கள் கிரஷர்ல வாங்கும்போது தன் லாரியின் பின்புறம் இருக்கும் பாடியில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அந்த மெஷர்மெண்ட்டுக்கு என்ன எடை வருதோ அந்த எடைக்கு உண்டான பணம் தான் கொடுக்குறாங்க. ஸோ 360 CFT 350 CFTன்னு குறைந்த அளவுல பாடி வைத்திருக்கிறவங்க அந்த குறைந்த அளவுக்கு என்ன எடை வருதோ அந்த எடைக்கு உண்டான பணம் தான் வந்து கொடுக்குறாங்க. கஸ்டமர் ஆகிய உங்களுக்கு வந்து இது 4 யூனிட் சரியா இருக்குன்னு சொல்லி இறக்குறாங்க. ஸோ கஸ்டமர் ஆகிய நீங்க வந்து கட்டுமான பொருட்களை வாங்கும்போது அதை அளவீடு செய்யாம வாங்கும்போது மறைமுகமாக நஷ்டம் அடைகிறீங்க. மேலும் இந்த tonnage vs unit வீடியோல தெளிவான விளக்கங்களுக்கு நம்ம பார்ட் 2 வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, இந்த வீடியோவை சேவ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சந்தேகம் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க.